வணக்கம் மக்களே. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இருந்து ஆஸ்திரேலியா அணியோட முக்கிய நட்சத்திர வீரர் ஒருத்தர் காயம் காரணமா விலகி இருக்காரு. இது பாத்தீங்கன்னா அந்த அணிக்கு பெரிய பின்னடைவை உருவாக்கி இருக்கு. ரெண்டு அணிகளுக்கும் இடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைட் மைதானத்துல வர டிசம்பர் 6ஆம் தேதி பகல் இரவு டெஸ்ட் போட்டியா நடக்க போகுது. இந்த டெஸ்ட் போட்டியில ரொம்ப முக்கிய துருப்பு சீட்டா பார்க்கப்படக்கூடிய ஆஸ்திரேலிய அணிக்கு இருப்பார்னு நினைச்சு எடுக்கப்பட்ட வீரர் காயத்தால விலகி இருக்காரு. ஆஸ்திரேலியா அணி தொடர்ந்து உள்நாட்டுல விளையாடி வரக்கூடிய பகலிரவு டெஸ்ட் போட்டிகள்ல இதுவரைக்கும் தோத்ததே கிடையாது. இந்திய அணி கடைசியா ஆஸ்திரேலியாவில விளையாடிய போதும் கூட வெறும் 36 ரன்னுக்கு அடிலைட் மைதானத்துல ஆட்டம் இழந்தாங்க. இந்த போட்டியில ஆஸ்திரேலியா தரப்புல இருந்து வேகப்பந்து வீச்சாளரா இருந்த ஜோஸ் ஹசலுட் 8 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து இந்திய அணியோட முக்கியமான 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தாரு. இந்த நிலையில தற்போது அவரு காயம் காரணமா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இருந்து விலகி இருக்காரா. ஆஸ்திரேலியா அணிக்கு இது முக்கியமான பின்னடைவா பார்க்கப்படுது. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் செஞ்ச இந்திய ஏ அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில ஆஸ்திரேலியா ஏ அணியில ஸ்காட் போலாண்ட் இடம் பெற்றிருந்தாரு. இப்போ மாற்று வீரருக்கான இடத்துல இவருக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. இந்திய அணிக்கு எதிரான 2 நாட்கள் கொண்ட பகலிரவு பயிற்சி போட்டியில ஆஸ்திரேலிய பிரதமர் 11 அணியிலையும் இவர் இடம் பிடிச்சிருக்காராம். கடந்த 2 வருஷமா ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் சீன் அபாட் உள்நாட்டு டெஸ்ட் கிரிக்கெட்ல சிறப்பா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால ஆஸ்திரேலியா டெஸ்ட் அணியோட கதவு இவருக்காக திறந்திருக்கு. இவருக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னே சொல்லப்படுது. இருந்தாலும் இப்போ ஆஸ்திரேலியா ஏ அணியில தொடர்ந்து வாய்ப்பு பெற்று வரக்கூடிய ஸ்காட் போலாந்துக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாவே தெரியுது. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் தொடரோட முதல் டெஸ்ட்ல ஹெசல்வுட் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு. முதல் இன்னிங்ஸ்ல 13 ஓவர் போட்டு 5 ஓவர் மேடன் பண்ணி 29 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. ஆனா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு விக்கெட்டை மட்டும் தான் கைப்பற்றி இருந்தாரு. இவருன்னு இல்ல, ஆஸ்திரேலியா மொத்தமா பவுலிங்க்கு மட்டுமே 7 பேரை களம் இறக்குனாங்க. ஆனா அந்த 7 பேராலையுமே இந்திய அணியை சமாளிக்கவே முடியல. நாதன் லயன் மட்டும் அதிகபட்சமா 2 விக்கெட் கைப்பற்றியிருந்தாரு. ஸ்டார்க், ஹெசல்வுட், கமின்ஸ், மார்ஷ் இவங்க எல்லாருமே ஒரு ஒரு விக்கெட்டை தான் கைப்பற்றியிருந்தாங்க. இப்படி ஆஸ்திரேலியா அணிக்கு மிகப்பெரிய தூணா இருந்த ஹெசல்வுட் காயமடைஞ்சது அது அந்த அணிக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்பட்டாலும் இந்திய அணிக்கு இது ரொம்பவே சாதகமா பார்க்கப்படுது. இந்த ரெண்டாவது போட்டியிலையும் இந்திய அணி வின் பண்ணதான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஃபார்ம் அவுட்ல இருந்த virat kohli, KL ராகுல்லாம் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அதோட நம்ம ஜெய்ஸ்வால் ஆல்ரெடி ஃபார்ம்ல தான் இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பான முறையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையும் நம்ம இந்தியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்திய அணி வீரர்கள் தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. கூடவே இப்போ rohit sharma வும் அணிக்குள்ள வந்துட்டாரு. அதனால கண்டிப்பா ரெண்டாவது போட்டியிலையும் இந்தியா தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா நம்பலாம். நன்றி, வணக்கம்.